சிம்ம ராசிக்காரர்கள் ஏற்கனவே அஷ்டம சனின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இதை கேட்டுட்டு எந்த பயிற்சியும் பார்க்கறதில்ல. ஆக்சுவலாக ஆறாம்க்கும் ஆறாம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கும் எட்டாம் இடத்தில் வர்றதுனால சனியால் உங்களுக்கு யோகம்தான். அதை ஞாபகத்தில் வச்சுக்க. என்னன்னா வண்டியில் வாகனத்தில் வித்தை காட்டினீங்கன்னா யோகம் அவயோகமாயிடும். வண்டியில் ஃபோன் மாட்டிக்கின்னு பேசுறது, ஓடுறது இதெல்லாம் வேணும். திருநள்ளாறு போயிட்டு வர்றது, ஆறாம் அதிபதியை போய் தரிசனம் பண்ணுறது ரொம்ப நல்லது. நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரம், காரிய சித்தி மாலைன்னு விநாயகருடைய மந்திரங்களை கேட்கறது நல்லது. இந்த அஷ்டம சனியில குரு பெயர்ச்சி பதினொன்னில் வரக்கூடிய காலகட்டத்தில் திருமண தடைகள் நீங்கும், குடும்பம் சுபிட்சமாகும், பெற்றோர் பெரியவர்களுக்கு அனுகூலம் ஏற்படும், குடும்பத்தில் புது வரவுகள் ஏற்படும், பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றம் ஏற்படும், தொழிலில் இருந்த சிக்கலெல்லாம் படிப்படியாக தீரும், பண வரவுகளில் இருந்த பிரச்சனைகள் தீரும், முதலீடுகள் அதிகமாகும், பெரிய கௌரவம் ஏற்படும், ப்ரமோஷன் கிடைக்கும், உத்தியோகத்தில் ஏற்றம் பெறுவீர்கள், அரசு துறை அரசியல்வாதிகள் மிகப்பெரிய அளவுக்கு அனுகூலத்தை பெறுவீர்கள். தேகாரோக்கியத்தில் மட்டும் கவனமாக பார்த்துக்கொள்வதும் வாகனத்தில் கவனமாக பார்த்துக்கொள்வதும் மிக மிக முக்கியம். மற்றபடி எல்லா ரிஸ்க்கும் நீங்கள் தைரியமாக எடுக்கலாம். எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் அனுகூலமாக இருக்கும். கேது ஜென்மத்தில் இருப்பதனால் தூக்கத்தை கெடுத்துக்கொள்ளாமல் பார்த்துக்கணும். ஆறு அவர் தூங்கின சிம்மராசிக்காரங்க ஏழு ஹவராவது தூங்கணும். மிச்ச நேரம்லாம் உழைச்சிக்குங்க, ஓட்டி போட்டு உழைச்சிக்குங்க, யார் வேணான்ற. தூக்கத்தை கெடுத்தீர்கள் என்றால் தேகாரியம் கண்டிப்பாக கெடும். கடவுளே வந்தாலும் தப்பிக்க முடியாது. அதில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும். வாகனத்தில் வீலிங்கெல்லாம் பண்ணக்கூடிய சிம்ம ராசிக்காரர்கள் ஹாஸ்பிட்டலில் வீலிங் வேறு வேறு விதமாக இருக்கும். ஸோ அதை மட்டும் கவனமாக பார்த்துக்க. எல்லா விதத்திலும் அனுகூலம், சுபிட்சம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம். ஜென்மத்தில் கேது, ஏழாம் இடத்தில் ராகு இருந்தாலும் திருமண தடையை நீக்குமா. ஏன்னா குரு பார்க்கறதுனால பெரிய அளவு அனுகூலம், குடும்பத்தில் அந்யோன்யம், எல்லா விஷயத்திலும் ஏற்றம். நிம்மதியாக இருங்க, சந்தோஷமாக தூங்குங்க. நீங்கள் சந்தோஷமாக தூங்கினாவே நிறைய பேர் வயித்தெரிச்சல் ஆகும். ஹாப்பியாக இருங்க.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ஸ்ரீவர்மா பிசிஆர் மகாராஜா தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
திருமண வைபவங்களுக்கான பிரத்யேக பட்டுப்புடவை collections Thillai wedding silks, K V P theatre road, Ilampillai, Salem.